ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இப்போது நான் எங்கே இருக்கிறேன் அப்படின்னாக்கா, உடுப்பியில் வந்து இருக்கிற ஒரு கிருஷ்ணர் கோயிலுங்க. இந்த கோயிலோட ஃபுல் வீடியோ வந்து பாருங்கள், கடைசி வரைக்கும் பார்த்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. கூடவே பெல் ஐக்கானையும் அழுத்திருக்கீங்க. கோயிலில் என்ட்ரு ஆகும்போது ஏதோ திருவிழான்னு நினைக்கிறேன். ஏன்னா 2 வருஷத்துக்கு ஒரு டைம் கோமாதா திருவிழான்னு கொண்டாடுவாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு பெரிய தேர் இருந்ததுங்க. இது வந்து பிரம்ம தேர்னு சொல்லுவாங்க. ரொம்ப அழகாக இருந்தது, வித்தியாசமாகவும் இருந்தது இந்த கோயிலில் நிற்கும்போது பார்க்கும்போது. ஸோ நம்ம இந்தியாவிலேயே Karnataka tourism அப்படிங்கிறது ஒரு இதில் ஒரு பாப்புலரான இதுதாங்க. இந்த கர்நாடகாவில் நிறைய டூரிஸ்ட் ஏரியா இருக்குது, ட்ராவல் ஸ்பாட்ஸு, ஹிடன் பிளேசஸ் எல்லாமே நிறையா இருக்குங்க. இப்போ நம்ம வந்திருக்கிறது ஒரு ஆன்மீக ஒரு சுற்றுலாத்தலம் தான். அது கிருஷ்ணர் கோயில். உடுப்பிக்கிட்டே இருக்கிற இந்த கிருஷ்ணர் கோயில் தான் நம்ம ஃபுல்லாக பார்க்க போகிறோம். இப்போது இந்த கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னாக்கா, கிட்டத்தட்ட பழமையான 1500 வருடங்கள் பழமையான கோயிலுங்க இது. மேற்கு நோக்கி இருக்கிற ஒரு கோபுரம் தாங்க இங்கே சிறப்பு மிக்க ஒரு விஷயம். இங்கே வந்து கிருஷ்ணர் வந்து குழந்தை உருவத்தில் வந்து காட்சியளிக்கிறது இன்னொரு ஒரு அற்புதமான விஷயங்க. இங்கே 16ஆம் நூற்றாண்டு காலத்தில் தான் மத்வாச்சாரியார் அப்படிங்கிறவர் தான் இந்த கோயிலை உருவாக்குனதாக சொல்லப்படுது. நான் அப்படியே இந்த கோயிலோட சுற்றுப்புறத்தை எப்படி இருக்குது அப்படிங்கிறத மட்டும் இந்த வீடியோவில் பார்க்குறீங்க. இதில் வந்து இங்கே நிறைய கோயில்கள் தனித்தனியாக இருக்குது. உள்ளார வந்து போகிறோம் அப்படிங்கிறத ஃபீலே இல்லை. பட் எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஏதோ ஒரு நகரத்துக்குள்ளாரையே நம்ம சுற்றி இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீலாக தான் இருந்துச்சு இந்த கோயிலை பார்க்கும்போது. கிட்டத்தட்ட இந்த கோயில் வந்து இங்கேருந்து பஸ் ஸ்டாண்டு வந்து 1 கிலோமீட்டரும், ரயில்வே ஸ்டேஷன் வந்து ஒரு 3 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் தான் இந்த கோயில் அமைஞ்சிருக்குங்க. நான் இப்போ மேற்கு கோபுர வாசல் வழியாக தான் நாங்கள் போகிறோம். நான் உள்ளார வந்து கிருஷ்ணரை வந்து அந்த ஜன்னல் வழியாக எல்லாம் தரிசனம் பார்த்துட்டு இருந்தாங்க. சரி, நாமளும் உள்ளார போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நான் வெளில வந்தேன். வந்து அதுக்கப்புறம் வந்து சைட்லலாம் அவங்க வந்து பஜனை, அந்த Krishna மடத்துக்கு சேர்ந்தவர்கள் வந்து பஜனை பாடிட்டு இருந்தது வந்து அழகாக இருந்தது கேட்குறதுக்கு.
ಹಯವಾದನನ್ನ.
ಚೆನ್ನ ಪ್ರಸನ್ನ ಶ್ರೀ ಹಯವದನ.
ஸோ நானும் வந்து அப்படியே கோயில் உள்ளார போகல, பட் நீங்கள் கோயிலுக்கான அக்ரஹாரம் அந்த சுற்றி உள்ள பகுதியை தான் பார்த்துட்ருக்கோம். வெளியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த சிவன் மடம் இது மாதிரியான கோயில்லாம் இருந்துச்சு. அதெல்லாம் பார்த்துட்டு நான் அதுக்கப்புறம் வந்து வெளிப்புறத்தில் இருக்கிற ஒரு அழகான தோட்டத்தை வந்து தான் நான் சுற்றி பார்த்துட்டு அப்படியே நான் உள்ளார போகலாம் அப்படின்னு வெயிட் பண்ணிகிட்ருக்கிறேன். ஸோ நீங்கள் பார்க்குறப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த போகிற வழியிலே ஷாப்பிங்லேருந்து எல்லாமே இருந்தது. இது எல்லாமே கோயில் வழி உள்ளார போகிறதுக்கு அந்த Krishna மடம் உள்ளார இருக்குது, அது தனியாக வழி இருக்குது. இது எல்லாமே சங்கீத வித்வான்கள் சங்கீத மடமும் இருந்துச்சு இங்கே. இந்த பழமையான கோயிலோட அவுட்லுக்கை பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து உள்ளார போகிறதுக்கான வழி எங்கே இருக்குது அப்படிங்கிறத தேடிக்கிட்டே போகும்போது சில சொற்பொழிவு கூட்டங்களும் ஆன்மீக சிந்தனைகள் நடத்தக்கூடிய கூட்டங்களும் இருக்கக்கூடிய ஹால் எல்லாமே பார்க்க முடிஞ்சுதுங்க. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்துட்டு நான் உள்ளார வந்து Krishna தரிசனம், அந்த குழந்தை வடிவில் இருக்கக்கூடிய Krishna ரை வந்து பார்க்குறதுக்கான வழி தனியாக விட்டுருந்தாங்க. அது பாட்டு பெரிய சுற்றி சுற்றி அப்படியே நம்மளை கொண்டு போணுது. போகிற வழியில் வந்து சில அந்தருடைய குளமும் பார்க்க முடிஞ்சது. ரொம்ப அழகாக அவ்வளோ க்ளீனாக நீட்டாக இருந்தது. என்ன ஒன்றுனா அங்கே ஒரு பேப்பர் பிளாஸ்டிக் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து அங்கே பார்க்கவே முடியலைங்க. அந்த அளவுக்கு ரொம்ப க்ளீனாக இருந்தது. அப்படியே டைம் போனதே தெரியல. இப்போது வந்து மணி பார்த்திங்கன்னா 7 மணி ஆயிடுச்சு. அங்கே வந்து தரிசனத்துக்காக பெரிய கியூ ஒன்று நின்றுச்சிங்க. எப்படியும் டைம் ஆகிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம், நாம் உள்ளார போக முடியுதான்னு பார்க்கலாம் நாம்.
கேமரா வந்து உள்ளார அலௌடு கிடையாது அப்படின்னு சொன்னாலும் நான் வந்து எப்படியாச்சும் நம்ம அந்த தரிசனம் கோயில் உள்ளார உள்ள அமைப்பு அதெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிறதுக்காக நான் லைட்டாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு வந்து ஷூட் பண்ணியிருந்தேங்க. நான் உள்ளார வந்து எடுத்துகிட்டு போயிட்டு அதுக்கப்புறம் கேமரா ஷூட் பண்ணேன். பட் முடிஞ்ச அளவுக்கு வந்து அந்த ஹெவியான க்ரௌடில் வந்து என்னால் ப்ராப்பராக வந்து ஷூட் பண்ண முடியல. பட் இது வரைக்கும் உள்ளார இதுதான் கோயில், இந்த Krishna மடம். மொத்தம் வந்து பார்த்திங்கன்னா இந்த கோயில் யாரோட கண்ட்ரோலில் இருக்குது அப்படின்னாக்கா மொத்தம் 8 மடம் இருக்குங்க. இந்த 8 மடத்தோட கண்ட்ரோலில் தான் இந்த கோயில் வந்து அமைஞ்சிருக்கு. இதில் உள்ள இந்த கோயிலோட ஒரு முக்கியமான அழகு என்னன்னு பார்த்தீங்கன்னா கிழக்கு சைடு அமைந்துள்ள அந்த குளம் தாங்க. இந்த குளத்தை தான் நான் ஏற்கனவே பார்த்துருப்பீங்க. அந்த குளம் தான் வந்து ஒரு அழகான ஒரு அமைப்பை கொடுக்குது இந்த கோயிலில். நான் அப்படியே பார்த்துட்டு சுற்றிட்டு கோயிலெலாம் முடிஞ்ச அளவுக்கு எடுத்துகிட்டு வந்துட்டேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோயிலில் முக்கியமான தூண்கள்லாம் வந்து முழுக்க முழுக்க கருங்கல்லால் தான் கட்டியிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் வுட்டு அதில் வந்து எப்படின்னா மரத்தால் அமைக்கப்பட்ட அந்த சீலிங்னா அந்த வடிவமைக்கப்பட்டு ஒரு அழகான பெயிண்டிங்லாம் பண்ணி சூப்பராக இருந்தது, பார்க்க முடிஞ்சுதுங்க. ஃபைனலாக எக்ஸிட் அப்படிங்கிறது இடத்துக்கும் வந்துட்டேன் நான். அதுக்கு முன்னாடி வந்து நவகிரகம் கோயில் ஒன்று இருந்துச்சு, அதுலேயும் வந்து ஒரு சுற்று சுற்றிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்துட்டேங்க. வந்தப்போ வந்து பார்த்திங்கன்னா சில சிற்பங்கள் செய்யக்கூடிய அந்த ஷாப்பிங்லாம் பார்க்க முடிஞ்சுது. நல்லா அழகாக இருந்தது. வெளியில் வரத்துக்கு எப்படியும் ஒரு 7:30 ஆகிடுச்சு வெளில வரத்துக்கு. என்ட்ரானது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 4 மணிக்கு என்ட்ரு ஆகிருப்பேன். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து கூட்டம் இருந்ததுனால எல்லாம் வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் வெளியில் வந்தேன் நான். ஸோ இது ஒரு சிறப்பான அனுபவங்க.